பாலிவுட் சார்பில் அமீர்கான், சல்மான் கான், ஷாருக் கான் இவங்கெல்லாம் வந்து Joy Forum twenty twenty five அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாங்க. ஹிந்தி படம் எடுத்தோம்னா கண்டிப்பாக நல்ல ஹிட் கிடைக்கும். பாகிஸ்தானில் இருக்கும் ஒரு மாகாணம் தான் வந்து பலூச். ஆனா இவர் வந்து அதை தனி நாடாக குறிப்பிட்டு சொன்னதாக சல்மான் கானும் பயங்கரவாதிகளின் லிஸ்டில் சேர்க்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் இன்னைக்கு ஒரு இஸ்லாமியர் நம்ம இந்திய கலாச்சாரத்தை பத்தி, சினிமாவை பத்தி பேசினது வந்து தாங்க முடியாம இருக்கு. புள்ளி கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பக்கத்துல இருக்க பாகிஸ்தான் எப்ப பார்த்தாலும் நமக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்ப பார்த்தோம்னா சமீபத்துல நம்ம நாட்டில இருந்து சவுதியில் இருக்கும் ரியாத் நகருக்கு பாலிவுட் சார்பில் அமீர்கான், சல்மான் கான், ஷாருக் கான் இவங்கெல்லாம் வந்து Joy Forum twenty twenty five அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கிட்டு இருக்கும்போது நம் இந்தியாவினுடைய திரைப்படத்தை பத்தி அவர் பேசுறாரு. எப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஹிந்தி படம் எடுத்தோம்னா கண்டிப்பாக நல்ல ஹிட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படிப்பட்ட மொழிகள்ல நீங்க படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு கோடியை தாண்டி உங்களுக்கு வந்து வசூல் வரும். ஏன்னு கேட்டோம்னா இந்தியாவில வந்து இத்தனை மொழிகள் இருக்கு. அதே மாதிரி இந்தியர்களாகட்டும் பல நாட்டு மக்களுமே வந்து சவுதியில வந்து வேலை பார்க்குறாங்க, பல லட்சம் மக்கள் வேலை பார்க்குறாங்க. அதனால வந்து உங்களுக்கு இந்த படங்கள் எடுத்தா நல்லாக ஓடும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம வேற நாட்டில் இருந்தும் வந்து இந்த நாட்டுல இருக்கிற மக்களுமே வந்து எங்க இந்திய திரைப்படங்களை வந்து விரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது பலுச்சிஸ்தான் நாடாகட்டும், பாகிஸ்தான் நாடாகட்டும், ஆப்கானிஸ்தான் நாடாகட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதாவது பாகிஸ்தானில் இருக்கும் ஒரு மாகாணம் தான் வந்து பலூச். ஆனா இவர் வந்து அதை தனி நாடாக குறிப்பிட்டு சொன்னதாக பாகிஸ்தான் எடுத்திருக்கு. எப்படின்னா பலூச்சும் தனி நாடு இல்லை, அது வந்து எங்கள்ல ஒண்ணு. அது எப்படி வந்து அஹ் சல்மான் கான் அதை தனி நாடாக குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இது வந்து பிரிவினை பிரிவினை வாதத்துக்கு வந்து வழிவகுக்கும், இதை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பயங்கரவாதம், மக்களை கவனமா கேளுங்க, பயங்கரவாத தடுப்பு சட்ட பிரிவு அட்டவணை நாலு அப்படின்னு சொல்லி அந்த பிரிவின் கீழ் வந்து பயங்கரவாதத்தை தூண்டும் விதமாக சல்மான் கான் பேசியிருக்காரு. இந்த பிரிவுல வந்து சல்மான் கானும் பயங்கரவாதிகளின் லிஸ்டில் சேர்க்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. சல்மான் கான் இந்தியாவில் இருக்கும் ஒரு பெரிய நடிகர். அவர் மூலமாக நமக்கு நல்ல வருமானம் வருது, எல்லாருமே விரும்பி பாக்குறாங்க. ஆனால் இதுக்கும் பாகிஸ்தானுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை. அவர் அங்க போய் இந்திய திரைப்படத்தை பத்தி பேசுறாரு. பலூச்சை பத்தி சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி மட்டும் அவங்க தொங்காம சல்மான் கான் வந்து பயங்கரவாத லிஸ்ட்ல வந்து நாங்க சேர்த்துட்டோம், ஏன்னா இவர் வந்து எங்க நாட்டை வந்து பிரிச்சு பேசிட்டாரு, இதனால வந்து இவர் பயங்கரவாதிகள் லிஸ்ட்ல வந்துட்டாரு. எப்படி பார்த்தோம்னா பயங்கரவாத தடுப்பு சட்டம் அந்த நாட்டுல இருக்கான்னு நம்புங்க, அதுதான் பெரிய கொடுமையாக இருக்கு. அப்ப பயங்கரவாத தடுப்பு சட்டம்னு ஒண்ண வச்சுக்கிட்டேவும் பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிற நாடு, ஒசாமா பின்லேடனை கூட பதுக்கி வச்ச நாடு அது. அப்படி பார்த்தோம்னா அஜ்மல் கசாப் யாரு, ஹபீஸ் சையது யாரு, மசூத் அசார் யாரு, இவங்கெல்லாம் யாரு? சமூக சேவை செய்யறவனுங்களா? இவங்க எல்லாமே பயங்கரவாதிக தானே. இவங்கனாலதான் இப்ப முந்தா நாள் வெள்ளிக்கிழமை கூட பள்ளிவா தொழுக பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று பைக்ல வெடிகுண்டு வெடிச்சு நாலு பேர் இறந்துட்டாங்க. எத்தனையோ மக்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கரிசோறு திங்கிறோமோ இல்லையோ ரத்தத்தை பாத்திரணும் அந்த நாட்டுக்கு, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சல்மானுக்கான வந்து பயங்கரவாதிகள் லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தோம்னா இது மாதிரி ஒரு காமெடியான ஒரு நாடு, ஒரு பிச்சைக்கார பயில நம்ம பார்க்கவே முடியாது. ஆல்ரெடி பார்த்தோம்னா மான் ஆஹ் அதாவது லாரன்ஸ் பிஷ்னோய் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியில இருக்கும் கருப்பு வகையான மானத்தான் வந்து சல்மான் கான் அவர்கள் அவரு ஆரம்ப கட்டத்துல வந்து ஷூட் பண்ணி அதுல பிரியாணி சமைச்சு சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. உண்மைதான் அது. அந்த கம்யூனிட்டி ஆள்கள் இவரை வந்து த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இவர் இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசாங்கம் இவருக்கு நான்கடுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. இவர் வீட்டுலதான் இருக்கிறாரு இப்போ வரைக்குமேவும். ரொம்பவும் ரொம்ப டைட் செக்யூரிட்டியில தான் அந்த அவர் வந்து இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி ஒரு சமயத்துல இவர் அங்க போய் இப்படி பேசும்போது அவர் நம் நாட்டினுடைய சினிமாவை பத்தி உயர்வாக பேசியிருக்காரு. அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து எங்க இந்திய திரைப்படங்களை விரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவங்களுக்கு தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம பலூச்சை எப்படி நீங்க வேற நாடுன்னு சொல்லலாம்? ஆக்சுவலா பார்த்தா பலூச்சிஸ்தான் மாகாணம் உங்களுக்கும் எங்களுக்கும் வேற பாகிஸ்தானுக்கும் பலூச்சுக்கும் சம்மதமே இல்லை அப்படின்ட்டு பலூச்சு வந்து தனி நாடா அந்த மக்களை அறிவிச்சுட்டாங்க. தனி தேசிய கொடியை உருவாக்கிட்டாங்க, தனியாக நேஷனல் ஆந்தம் உருவாக்கிட்டாங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் மாத்திட்டாங்க, சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாத்திட்டாங்க. குறிப்பா பார்த்தோம்னா மெஹரம் பலூச் அண்டு மீரியார் பலூச் அவங்க தான் வந்து அந்த மா மாநில மாகாணத்தை தனியாக வேணும், எங்களை வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் எங்களை கொடுமைப்படுத்துது, எங்களை வந்து கண்டுக்கிற மாட்டேங்குது, எந்த விதமான சலுகையும் இல்லை, எங்க கிட்ட இருக்கும் கனிம வளங்களை திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வச்சு, குற்றச்சாட்டுல இது உண்மை, இது வந்து சர்வதேச அளவுலேயும் நடக்குது. அங்க இருக்கும் பெண்களை வந்து மிகவும் தாழ்வாக கீழ்த்தரமாக நடத்துறாங்கன்ட்டு மிகவும் போராட்டம் பண்ணி அந்த போராளிகள் எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு தனி நாடா அறிவிச்சுட்டாங்க. பாகிஸ்தான் வந்து ஒரு ராணுவ வீரர் போனா கூட அப்படி வகந்து எடுத்துடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து வெறி பிடிச்சு அலையிறானுங்க பலூச் மக்கள். ஆனா பலூச் மக்கள் நம்ம இந்தியர்கள்ட்ட மேல ஒரு பாசமாகவும் ஒரு அன்பாகவும் இருக்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்ட எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, தனிநாடு கொடுக்கறதுக்கு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கும் கனிம வளங்களை உங்களுக்கு தர்றோம், அதை வந்து நீங்க எடுத்துட்டு எங்க மக்களுக்கு கல்வி அறிவு கொடுங்க. எப்படி ஆப்கான் சொல்லுது இல்லையா, எங்கிட்ட இருக்கும் கனிம வளங்களை நீங்க எடுத்துக்கங்க, எங்களுக்கு வந்து ஒரு கல்வி அறிவு கொடுங்க, எங்க பிள்ளைகளுக்கு வந்து தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுங்க, டெக்னாலஜி வைஸா எங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விடுங்கன்னு சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரி பலூச்சில் வந்து ஏற்கனவே நைலா காதிரி அவங்க வந்து அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ஆனா இவனுங்க பாகிஸ்தான் வந்து பலூச் வந்து எங்களுடையது அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா பார்த்தோம்னா இங்க வந்து நம்ம வந்தே மாதரம் சொல்ல மாட்டோம், ஆஹ் அது மட்டும் இல்லாம நாங்க வந்து ஜெய்ஹிந்த் சொல்ல மாட்டோம், ஜெய் பாரத் சொல்ல மாட்டோம், பாகிஸ்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ற மக்களுக்கு இன்னைக்கு வந்து காஷ்மீர் வந்து நம்மளிடம் இருக்கும் ஒரு பகுதி, அதை வந்து அதே மாதிரி பிஓகேவை நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி இங்க நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சகம். அது மாதிரி இன்னைக்கு இப்ப காஷ்மீர் மா சாரி இன்னைக்கு பாகிஸ்தான் மாதிரி நம்மளுடைய நாடு ஆகணும்னு விருப்பப்பட்டுக்கிற இடத்துல இன்னைக்கு நம்மளுடைய பொருளாதாரத்துல நம்ம நாடை வந்து மேல கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கும் ஒவ்வொருவரும் வந்து ஒரு பயங்கரவாதியாகத்தான் உலக நாடுகளை பார்க்குது. நான் சொல்லல, உலக நாடுகள் பார்க்குது, அந்த அளவுக்கு தான் அவங்கள மதிக்கிறாங்க. பட் நமக்கு வந்து அப்படி இல்லை. நம்மளுடைய பொருளாதாரமாகட்டும் நம்மளுடைய கல்வி முறை வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்படியாப்பட்ட சமயத்துல நம்ம இந்திய சினிமாவை வந்து ஒரு நடிகர் எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு அங்க எரிச்சல் வந்து எப்படி ஒரு இன்னொன்னு பார்த்தோம்னா இவர் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியர் எப்படி அவங்க நாட்டு சினிமாவை வந்து உயர்வா பேசலாம், இது வந்து ஹராம் அப்படின்ட்டு. இந்த ஹராம் கழுத அது இதெல்லாம் சொல்லி அந்த மக்களை மட்டுமே இவங்க குழப்பிட்டு இருக்க மாட்டாங்க, இங்க இருக்க இந்திய மக்களையும் சேர்த்து வந்து இவங்க குழப்புறாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா பலூச் மாகாணம் எங்களுதுன்னு சொல்றாங்க, ஆனால் அந்த நாடு தனியா போயிடுச்சு. இதே மாதிரிதான் இங்க வந்து இங்க இருக்க காஷ்மீரை நம்மளோடதுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. பிஓகே எங்களுடையதுன்னு சொல்லி நம்முடைய இந்திய அரசாங்கம் சொல்லும் போது அவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. நம்ம வந்து ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு இந்திய சினிமாவை சப்போர்ட் பண்ணி பேசுறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து எரிச்சலை கொடுத்துருந்தா சல்மான் கானை வந்து ஒரு பயங்கரவாதிகள் லிஸ்ட்ல கொண்டு போயிருப்பாங்கன்னு பார்க்கணும். எப்படி சொல்லுதுன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் தொடர்புகளோட இருப்பவர்களை வந்து கண்காணிக்கக்கூடிய சட்டத்தின் பிரிவின் கீழே இன்னைக்கு சல்மான் கான் வந்துட்டாரு. இந்த இதன் கீழே வந்துட்டா கடும் சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும், கடும் நோட்டம், அதாவது கடுமையாக கண்காணிக்கப்படுவார்கள், கடுமையான சட்ட திட்டங்களுக்கு வந்து இவர் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் இப்ப வரைக்கும் சல்மான் கான் ஒரு இந்தியராகத்தான் இருக்காரு. ஒரு இந்தியரை வந்து கண்காணிக்கவும் சட்ட நடவடிக்கை எடுக்கவும் பாகிஸ்தானுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தான்னு தெரியல. அவனுங்களா ஒரு நியூஸை போட்டுக்கிறாங்க, அவனுங்களா பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த நாடு ஒரு புத்தி பேதலிச்ச நாடாக இருக்குது. பட் இன்னைக்கு ஒரு இஸ்லாமியர் நம்ம இந்திய கலாச்சாரத்தை பத்தி சினிமாவை பத்தி பேசினது வந்து தாங்க முடியாம இருக்கு. பட் இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னோட்டம். அதாவது வந்து ஒவ்வொரு நடிகரா வந்து இன்னைக்கு பேசட்டும் மாட்டேன், அந்த நாடு எப்படி இருக்கு நம்ம நாடு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு இஸ்லாமிய நடிகருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் புரியணும்ட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டுல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய நெல் விவசாய நிலங்கள் எல்லாமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம யாராவது எடுத்து பேசணும்னா ஒண்ணு உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க, இல்லாட்டினா தேவையில்லாத ஏதாவது வேற வேற மாதிரி கேஸ்கள் வந்துரும். ஆனா இவங்க இவங்க புள்ளி கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது அங்க இருக்கும் டிராபிக்கை பத்தியும் அங்க இருக்கும் இந்த குப்பைகளை பத்தியும் அங்க இருக்கும் அந்த சாலைகளினுடைய தரத்தை பத்தியும் எங்க பார்த்தாலும் குண்டு குழியுமா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கும் தொழில் அதிபர்கள் கிரண் மஜும்தார், இன்னொருத்தர் மோகன்தாஸ், அவங்களும் மற்ற தொழிலதிபர்களும் சேர்ந்து இப்படி வந்து நம்ம பெங்களூரின் சிட்டியினுடைய தரம் வந்து குறைஞ்சிருக்கு, சாலைகள் சரியா இல்லை, எங்க பார்த்தாலும் மேடும் பள்ளமுமாக இருக்கு, தண்ணி தேங்கி இருந்தா நமக்கு தெரிய மாட்டேங்குது, ரொம்ப டிராபிக்காக இருக்கு, எங்க பார்த்தாலும் குப்பையாக இருக்கு, இது வந்து பார்க்க நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதற்கு வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு துணை முதல்வர் சிவகுமார் அவர்கள். அது மட்டும் இல்லாம அவர் யோசிச்சிருக்காரு போல. திடீர்னு என்ன பண்றாங்கன்னா, நேற்று முன்தினம் ஆஹ் பெங்களூரில் இருக்கும் முக்கியமான மிகப்பெரிய தொழிலதிபர்களும் துணை முதல்வர் சிவகுமார் அவர்களும் நேர்லயே போய் கலந்து பேசுறாங்க. கலந்து பேசும்போது இவர் சொல்றாரு, இதுக்கு இதை வந்து சரி பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும், ஆனாலும் இதனால வந்து நமக்கு நிறைய வருமானம் வரும். அது மட்டும் இல்லாம பிஆர்ஆர் ஓஆர்ஆர், அதாவது வந்து உள்கட்டமைப்புகளுக்கும் வெளி கட்டமைப்பு சாலைகளுக்கும் வந்து மேம்படுத்துறதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் தேவைப்படும், அதை வந்து கவர்மெண்டே கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான திட்ட அறிக்கை உடனே செயல்படுத்துறது மட்டும் இல்லாம பணத்தையும் அலாகேட் பண்ணி இன்னைக்கு வேலை பார்க்க அந்த கவர்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இவ யாரும் தொழிலதிபர்கள் சொல்றாங்க, ஒரு துணை முதல்வர் உடனே போய் பாக்குறாரு. ஆனா உடனே பார்த்தோம்னா அந்த பெங்களூர் சிட்டியும் அந்த சுற்றி இருக்கும் சாலைகளையும் வந்து பராமரிக்கிறதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி உடனே வேலைகள் வந்து நடக்குது. இது வந்து நாங்க பேசின பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அத்தனை தொழிலதிபர்களும் அவங்க சோசியல் மீடியால வந்து விஷ் பண்ணி நன்றி சொல்லி போஸ்ட் போடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே புள்ளி வச்ச கூட்டணியில நல்லவங்களும் இருக்கிறாங்கன்னு தான் ஒரு சில விஷயங்கள்ல தோணுது. ஏன்னா இன்னைக்கு டி கே சிவகுமார் மேல அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அடிச்சு மல்லு கட்டின சித்தராமையா ஆகட்டும் டி கே சிவகுமார் ஆகட்டும் அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பொதுமக்களுக்குன்னு வரும்போது ஒரு நல்ல விஷயத்த இன்னைக்கு முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இதே இது நம்ம ஊர்ல தண்ணி நெ நெம்பி கிடக்கு, ரோட்ல பூரா பள்ளமாக இருக்கு, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்மளால தைரியமாக பேச முடியல. பேசுனாங்கன்னா அதுக்கு தக்கன சொம்பு கொடுக்கு, அதாவது அதுக்கு தக்கன முட்டு கொடுக்கறதுக்கு இங்க நிறைய பேர் வந்துடுறாங்க. பட் இவங்க கூட்டணியில இருந்தாலும் நல்ல விஷயங்கள் வந்து கர்நாடகாவிலையும் வந்து இப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம என்ன சொல்ல போறோம், கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் மழை வந்துகிட்டு தான் இருக்கு. மக்கள் அவதிப்படாம குளம், குட்டை, கம்மாய் இதுகளை பூரா வந்து தூர்வாரி சுத்தம் பண்ணி நீட்டா வச்சாலே தண்ணி போய் அதுல தேங்கிடும். முன்ன அறிவிப்புகளோட தண்ணிகளை வந்து திறந்து விட சொல்லலாம் பக்கத்துல இருக்கும் பினராயி விஜயன்ட்ட சொல்லி. அதெல்லாம் நம்ம முதல்வர் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு வருத்தமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. இப்ப எத்தனை இப்ப பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து மழை எல்லா இடத்துலயும் பெஞ்சு எவ்வளவு விவசாய நிலங்கள்ல அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. சென்னையில வந்து ஆரம்பிச்சிருச்சு சென்னையில இருந்து அங்கிருந்து வர போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா அந்த மக்கள் மறுபடியும் பாருங்க, மறுபடியும் ரீஃபார்ம் ஆகுறதுக்கு மறுபடியும் ஒரு ஆறு மாசம் ஆகும். இதையெல்லாம் கவனத்தை எடுத்துக்கணும். நம்ம பக்கத்துல இருக்கும் உங்க புள்ளி கூட்டணியில இருக்கும் ஒரு அரசாங்கம் எந்த ஒரு முன்னர் மாதிரி எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெங்களூர் சிட்டி எல்லாம் பார்த்தா எப்பயுமே ரொம்ப நீட்டா நல்லா இருக்கும். அதவே சரியில்லைன்னு அங்க இருக்கும் தொழிலதிபர்கள் சொல்றாங்க. அதை சொன்னதை உடனே வந்து அங்க இருக்கும் கவர்மெண்ட் வந்து செயல்படுத்துது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தா நல்லா இருக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.